வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராமநாதபுரம் அருகே கீழக்கரை தட்டான்தோப்பு தெருவைச் சேர்ந்தவர் ரகு. இவர் தனது மனைவி சுதா பெயரில் டாடா பஞ்ச் கார் வாங்கினார். இந்த புதிய காரை ராமநாதபுரம் ஆர்டிஓ அலுவலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி முப்பதில் பதிவு செய்தார். இதுநாள் வரை ஆர்சி புக் வழங்காமல் இழுத்தடித்தனர். இதுகுறித்து ஆர்டிஓ அலுவலக டிஸ்பேச் கிளார்க் செய்யது என்பவரிடம் பலமுறை கேட்டும் கொடுக்கவில்லை. ஆர்சி புக் வட்டார போக்குவரத்து அலுவலக புரோக்கர் நசீர் என்பவரிடம் உள்ளது. அவரிடம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் லஞ்சம் கொடுத்தால் உடனடியாக கொடுத்து விடுவார் என்றார். அதுபோல கார் நிறுவன மேலாளர் முருகேசன் என்பவரிடம் கேட்டபோது ஐநூறு ரூபாய் தள்ளுபடி செய்து இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தால் ஆர்சி புக் கிடைக்கும் என்றார். பணம் கொடுக்க விரும்பாத ரகு ராமநாதபுரம் லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். போலீசார் அறிவுறுத்தலின்படி கார் நிறுவன மேலாளர் முருகேசனிடம் ரசாயனம் தடவிய இரண்டாயிரம் ரூபாயை கார் நிறுவனத்தில் வைத்து ரகு கொடுத்தபோது லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக அவரை பிடித்தனர். இது தொடர்பாக ஆர்டிஓ அலுவலக டிஸ்பேச் கிளார்க் செய்யது, புரோக்கர் நசீர் ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் ஆர்டிஓ அலுவலகத்தை லஞ்சம் வாங்கும் மையமாக புரோக்கர் நசீருடன் சேர்ந்து சையது மாற்றியது தெரியவந்தது. தொடர்ந்து விசாரிக்கின்றனர்.
மேற்கு திசை காற்றின் வேறுபாடு காரணமாக இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலை ஆகஸ்ட் நான்காம் தேதி வரை தொடரலாம். மேலும் வலுவான தரைக்காற்று முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சென்னையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யலாம். மத்திய மற்றும் தெற்கு வங்கக்கடல், வடக்கு வங்கக்கடலில் தெற்கு பகுதிகளில் மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் பில்லூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் நூறு அடி நீர்மட்டம் கொண்ட பில்லூர் அணை தொன்னூற்றி ஏழு அடியை எட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி இரண்டாவது நாளாக வினாடிக்கு பதினைந்தாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோயில் ஆடித் திருவிழாவையொட்டி பக்தர்கள் பவானி ஆற்றில் நீராட தடை விதிக்கப்பட்டது.
இப்ப எழுதி கொடுங்க, இந்த வாங்க எழுதி கொடுங்க. எனக்கு வந்து இவ்வளோ நாள் யூஸ் பண்ணதுக்கு ரெண்ட் கட்டணும், ஒரு பார்ட் நீ கட்டியே ஆகணும். அப்படி நான் கட்டலைன்னா பூட்டிடுவேன். அதான் நான் சொல்லுவேன் இல்லைங்களாங்க சார்? அதுதான் உங்களுக்கு கொடுக்குற கண்டிஷன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கடைவீதியில் மகா காளியம்மன் கோயில் உள்ளது. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோயிலின் திருப்பணி நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்கும் பணியில் அறநிலையத்துறை ஈடுபட்டு வருகிறது. கோயிலுக்கு முன்புறம் உள்ள கடைகள் கையகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே நான்கு கடைகள் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் மேலும் ஐந்து கடைகளை காலி செய்ய கோயில் நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கியது. எனினும் கடை உரிமையாளர்கள் காலி செய்யவில்லை. இதையடுத்து அறநிலையத்துறை இணை கமிஷனர் ஹர்ஷினி தலைமையிலான அதிகாரிகள் கடைகளுக்கு பூட்டு போட சென்றனர். பல கோடி ரூபாய் வாடகை பாக்கி வைத்துள்ள கடைக்காரர்களிடம் இணை கமிஷனர் ஹர்ஷினி பேச்சுவார்த்தை நடத்தினார்.
அவர் கூறுகையில், இத்தனை ஆண்டு காலமாக வாடகையே இல்லாமல் கோயில் நிலத்தில் கடைகளை அமைத்து அனுபவித்து வந்துள்ளீர்கள். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டே கடைகள் உள்ள நிலங்கள் கோயிலுக்கு சொந்தமானவை என கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. எனினும் கடைகளை யாரும் காலி செய்யவில்லை. இதனால் அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. கடை உரிமையாளர்கள் தலா பத்து லட்சம் ரூபாய் கோயில் திருப்பணிக்கு வழங்க வேண்டும். இத்தொகையை கொடுக்க முடியவில்லை எனில் கூறிவிடுங்கள், கடைகளை இப்போதே பூட்டிக் கொள்கிறோம். மேலும் கடைகளை கோயிலுக்கு சுவாதீனம் எழுதி கொடுக்க வேண்டும். தாமதிப்போரின் கடைகள் உடனுக்குடன் சீல் வைத்து கோயில் நிர்வாகம் எடுத்துக் கொள்ளும் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து கடை உரிமையாளர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே கோயில் நிலம் அளவீடு செய்யும் பணி துவங்கியது.
அதான் நம்ம அது என்னோட இது அதுதான். முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நான் இப்ப பூட்டிடுவேன்.
மேடம், நான் ஏன்னு கேட்டால் இவங்க எல்லாம் நமக்கு நம்ம வேண்டிவீங்க, ஓப்பனாக தான் சொல்கிறீங்க. நம்ம ஸ்டாப்ல இருந்துட்டு இப்ப இப்படி பேசுகிறான்னு தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இன்னொரு ரெண்டு ரூபாய்க்கு கம்மி எட்டு ரூபா கட்ட சொல்லுங்க. அதான் காசு இல்லைங்கிறாங்க, கொடுங்க.
இஓ தான் டிசைட் பண்ணணும்.
ஒரு போர்ஷன் தான் மேம். அப்புறம் மறுபடியும் மீதி இருக்கிறத கட்ட போறாங்க, நிர்ணயம் பண்ணது.
ஆமாம், எட்டு எட்டு ரூபா கட்டிட்டு இருக்கீங்க.
ஆ விட்டுறேன். சரி
என்ன உனி அதுக்கு முன்னாடி நம்ம கேட்டீங்கன்னா ஒரு பார்ட் நான் இதுக்கு உங்களுக்கு வேண்டி சொல்லிட்டேன்.
இது ஒரு பார்ட்னா இது இதுக்கப்புறம் மறுபடியும் கட்டணுங்களா?
சார், தலைக்கு எட்டு லட்சம் கட்ட சொல்லிடலாம்.
கால்குலேஷன் பண்ணுவாங்கல்ல, கவர்மெண்ட் ரேட் படி கட்டிட்டு தனியாலாம் பண்ண முடியாது, கமிட்டி தான்.
இல்லை, பழைய வாடகை இருக்குங்களா இல்லை புதுசாக வரப்போ வரப்போகிற?
கமிட்டி ரூல் படி தான் பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ரேட் தான்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேங்க, இப்போ இது வரைக்கும் இருந்ததுக்கு மறுபடியும் அதிகமாக கட்ட வேண்டியது இருக்குங்களா?
அது ஃபேர் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு
ஆமாம், இது
அமௌண்ட்டு இல்லைங்க
சொல்லுவாங்க.
நீங்க இதெல்லாம் இப்போ பேசாதீங்க.
இது ஒரு பகுதி தான், ஒரு
அமௌண்ட்டு முடிவு
நீங்க இதெல்லாம் பேசாதீங்க.
பகுதி தான்.
நாங்கள் உங்களுக்கு ஏதோ பண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு இல்லை,
சார் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க, அது கட்டிடுறோம். உடனே இன்னைக்குங்கிறது ஒரு கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் கொடுங்க மேடம்.
இல்ல இல்ல, இன்னைக்கு வந்து கட்டுனீங்கன்னா தான் நான் வந்து எனக்கு ஒரு இது வேணும்.
நாங்கள் லெட்டர் ஒப்புதல் கொடுத்துட்றோம் பாருங்க. சரி,
இல்லைன்னா நான் எதனால நான் இந்த
இல்லை ரெண்டு தான், ரெண்டு போர்ஷனாக கொடுங்க, ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க. ஏன்னா திடீர்னு
இல்ல கட்டுறதுன்னா இன்னைக்கே சுவாதீனம் ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு கட்டுனீங்கன்னா நான் விட்டுருவேன். இந்த தவணையெல்லாம் எனக்கு கிடையாது, தவணை இல்லை.
அதாங்க, அது
நான் இந்த ஆர்டர் வந்து இவங்க சர்வ் பண்ணி ஒரு வாரம் ஆச்சா?
அதுதான் மேடம், அதுக்கு தான் கொஞ்சம் நாங்கள்
நீங்க இந்த ஜேசி கோர்ட்ல இருந்து ஒரு வருஷம் ஆச்சா? ரெண்டாயிரத்தி அஞ்சுல கலெக்டர் போட்ட ஆர்டர் இருக்கா? இவ்வளவையும் வச்சுக்கிட்டு இன்னுமே இழுத்தீங்கன்னா அது
இழுக்கிறதா இல்லை மேடம். நாங்கள் கோயிலுக்கு என்ன பண்ணணும் பண்ணுறோம்.
கோயிலுக்காக தான் நாங்களும் பேசுறோம்.
அது அதுதான் சடனாக.
அது நீங்கெல்லாம் வந்து இந்த கோயில் வர எப்படி இருக்கு இல்லையா? ஆ.
பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் மேற்கூறிய கடைகளை வாடகையே இல்லாமல் பயன்படுத்தி வந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கோர்ட் உத்தரவிட்ட பின்னும் வாடகையும் செலுத்தவில்லை, கடைகளையும் காலி செய்யவில்லை. இன்றைய மார்க்கெட் நிலவரப்படி மேற்கூறிய கடைகளுக்கான நிலங்களின் மதிப்பு பத்து கோடி ரூபாய். கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக கடை உரிமையாளரிடம் அறநிலையத்துறை அதிகாரிகள் வாடகை வசூலிக்கவில்லை. கடைக்காரர்கள் சிலருடன் சேர்ந்து ஊழல் அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபட்டு வந்தது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. எனவே இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி ஊழல் பெருச்சாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.
கேரள மாநிலம் கண்ணூர் பகுதியை ஒட்டியுள்ளது புதுச்சேரியைச் சேர்ந்த மாஹே பகுதி.
இங்கு கனமழை பெய்து வருவதால் நிலங்கள் மற்றும் வீடுகளில் மழை நீர் புகுந்தது. தாழ்வான பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்ததால் மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் முடங்கினர். மக்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி திருக்கனூர் தீயணைப்பு நிலைய வளாகத்தில் ஊழியருக்கான குடியிருப்புகள் புனரமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், சாய் சரவணன் ஆகியோர் பங்கேற்றனர். போலி ரேஷன் கார்டுகள் குறித்து செய்தியாளர்கள் கேள்விக்கு அமைச்சர் சாய் சரவணன் பதிலளித்தார்.
அன்பழகன் என்றவர் யாரு? அவர் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர். அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி, நிர்வாகத்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும்? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. அவங்க அதுக்குண்டான விளக்கத்தை சட்டமன்றத்தில் கேட்டாங்கன்னா அந்த துறையோட அமைச்சர்ன்ற முறையில் பதில் கொடுக்கறது தயாராக இருக்கும்.